மிதுன லக்கணம் உங்களுதுங்க. உங்களது மிதுன லக்கணம், லக்கணாதிபதி புதன், காற்று ராசி, என்ஜாயாக இருக்கக்கூடிய ராசி. ஏன்னா புதன் வீடுனாலே அந்த மிதுனம் வந்து இரட்டை உருவம் உள்ள ராசி, உபய ராசி. அப்போ எதுலேயுமே காற்று ராசின்னு சொல்லலாம். எதையுமே ஒரு சந்தோஷம் எடுத்துக்கிறது, நகைச்சுவையாக பேசுகிறது எல்லாமே உள்ளது புதன். ரெண்டாம் இடம் வந்து கடகம். கடகம் வந்து கடகத்துக்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் வந்து எப்படின்னா கடகராசி தாய்மை உள்ளவங்க, தாய்மை பண்பு உள்ளவங்க, யார்கிட்டையும் வந்து மரியாதையாக நடக்கக்கூடியவங்க. இந்த உணவு சம்மந்தப்பட்டது அவங்களாம் சமைச்சு உணவு வர்றவங்களுக்கு பந்தி பரிமாறினாங்கன்னா அவ்வளோ ஆத்ம திருப்தியாக பந்தி போடுவாங்க. கடக லக்கண கடகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இந்த உணவு சம்மந்தப்பட்டது, கேட்ரிங், ஹோட்டல் கடை வச்சுக்கிறது, இந்த மாதிரி துறையெல்லாம் அவங்க அதிகமாக அவங்களுக்கு இறைவன் கொடுப்பார். ஆனால் செவ்வாயும் இன்வால்வ் ஆகணும். நெருப்பு கிரகம் செவ்வாயும் சூரியனும் இன்வால்வ் ஆனால் இன்னும் வந்து ஹோட்டல் கடையெல்லாம் பெரிய அளவில் பண்ணுவாங்க. இல்லைன்னா சில பேர் ஹோட்டல் கடை வச்சுருப்பாங்க சொந்தமாக, இந்த ஊழியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க அந்த கடக லக்கணம் கடகராசிக்காரங்க. அப்போ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சந்திரனா உணவு சம்மந்தப்படுறது. வர்றவங்களுக்கு மனங்கோணாமல் பந்தி பரிமாறுவாங்க. மனங்கோணாமல் இலையை போட்டு தண்ணியை வச்சு அவங்களுக்கு என்ன ஏதோ முறையாக சிரித்த முகமாக அந்த அன்பை பண்ணக்கூடியது அந்த கடக லக்கணம் கடகராசிக்காரங்க தான். அவங்கள மீறி யாருமே இல்லை அந்த மாதிரி. அப்போ அந்த கடகராசி கடக லக்கணத்துக்காரங்க வந்து அப்படி இருக்கிறவங்க. அந்த மிதுன லக்கணத்துக்கா உடைய புதனும் கடக லக்கண அதிபதி சந்திரனும் எங்கே போய் இருந்தாலும் அந்த மிதுன லக்கணத்துக்காரங்க கடக ராசிக்காரங்க வாழ்க்கையில் செய்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஹோட்டல் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்திலும் ஹோட்டல் வச்சுக்கிறாங்க. அந்த மிதுன லக்கண அதிபதியும் புதன் பகவானும் கடக ராசி அதிபதி, அந்த அப்போ மிதுன லக்கணம் கடக ராசி, அப்போ ரெண்டு பேரும் எப்படின்னா ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. ஒன்று சேர்த்து கடகத்திலே இருக்கிறாங்க. அப்போ பார்த்தா கடகத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஹோட்டல் கடை வச்சுருந்தாங்க. இப்போ பழைய இடத்துல எல்லா மாவட்டத்திலும் வச்சுக்கிறாங்க. எல்லா மாவட்டத்திலும் வச்சுக்கிறாங்க. சாதக கடை பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ஒன்றா சேர்ந்தால் அவ்வளோ ஒரு அவங்களுக்குள்ள ஒற்றுமை, பணம் காசு சம்பாதிக்கிறதுலையும் சரி, வருமானத்துலேயும் சரி, பப்ளிக்கில் பழக்க வழக்கம். சந்திரனா என்னங்க, தாய்மை பண்பு உள்ளவங்க. அந்த பப்ளிக்கில் பழக்கம் உள்ளதும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அதே மிதுன லக்கணம் கடக ராசி சந்திரன் இரண்டு பேரும் நாலாம் இடத்துல இருக்கிறாங்க, கன்னியில் இருக்கிறாங்க. கன்னியில் இருந்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், அதாவது மிதுன லக்கணம் காலபுருஷனுக்கு 3, கன்னி 6, லோன் போட்டு லோன் போட்டு தாங்க அவங்க ஹோட்டல் கடை வச்சுக்கிறாங்க. என்னங்க லோன் போட்டு தான். நான் கேட்டேன், அவங்க சாதத்தை வாங்கி பரிசீலனை பண்ணி பார்த்தா, எல்லா ஹோட்டலும் நீங்கள் ஆரம்பிக்கும் போதே லோன் போட்டு லோன் போட்டு வாங்கினீங்களா, வச்சிங்களா அப்படின்னா ஆமாங்க அப்படிங்கிறாங்க. 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் இப்படி லோன் ஒரு ஒரு கடையை காட்டி காட்டி, இந்த பழைய கடை ஓடிட்டு இருக்கா, இந்த பழைய கடையை காட்டி 10 லட்சம் வாங்குறது, வாங்கி அதை இன்னொரு ஹோட்டலை ஆரம்பிக்கிறது. அந்த பேங்க் மேனேஜர் நல்ல பழக்கமாயிடுறாரு. அப்போ இந்த கடையை காட்டி வாங்குனீங்க, அந்த கடையை ஆரம்பிச்சிட்டிங்க, அந்த கடையை காட்டி மறுபடியும் லோன் வாங்குறாங்க. இப்படி லோன். அப்போ காலபுருஷனுக்கு 3 6 புதனாக வருது. அப்போ அந்த புதனாக வரும்போது அந்த காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் புதன், 6ஆம் இடம் புதன். அப்போ 3 கூடையும் வந்து புதன், அந்த புதன் லக்கணம். ஆனால் அதே நேரத்துக்கு 2 கூடிய சந்திரன். அந்த 2 பேரும் சேர்ந்து எங்கே இருக்கிறாங்க? கன்னியில் இருக்கிறாங்க. காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். நோய், கடன், எதிரி, வம்பு, வழக்கு, ஆனால் எல்லாம் சந்திக்கிறாங்க. பப்ளிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாப்பிட வரவங்களாம் ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க, அடிதடி பண்ணுறாங்க, பிரச்சனை சுக்கெல்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் சமாளிக்கிறாங்க. அவங்க தாய்மை பண்பு. கடையில் வியாபாரம் வரவங்க அவங்க என்ன பேசினாலும் இவங்க பொறுமையாக மரியாதை கொடுத்து பேசி அந்த வியாபாரத்தை பிக்கப் பண்ணுறாங்க. ஆனால் மறுநாள் பாருங்கள், அந்த அந்த சண்டை கட்டிட்டு போனவங்க வந்து மன்னிப்பு கேட்டுறாங்க. அப்போ இவங்க பாருங்கள் மன்னிப்பு மறப்போம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அப்படி அந்த மாதிரி பிக்கப் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா 2-3 மாவட்டத்தில் கடை வச்சுக்கிறாங்க. இப்போ இடையில வந்து விவசாயம் வேறு வாங்கிட்டாங்க. விவசாயம் தனிப்பட்ட முறையில் வாங்கி விவசாயம் ஆள் வச்சு பண்ணிக்கிட்டு ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. எப்படி பாருங்கள், புதனலக்கண அதிபதியும் கடகலக்கண அதிபதியும் கடகராசி அதிபதியும் ஒன்று சேர்ந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துல இருந்தால் கடன் வாங்கி தொழில் பண்ணி ஜெயிச்சாங்க. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். 95 14 77 10 74 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. தெளிவாக பேசப்படும். வாழ்க வளமுடன்.